ஆரோக்கியம் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா உணவுல கண்டிப்பாக கவனம் தேவை. ராகு எங்கே போய் சாப்பாடு போட்டாலும் சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டாக இருந்தால் மட்டும் போதும். ஃப்ரெண்ட்ஸ் கூட போனாலும் சரி, சாட் ஐட்டம் சாப்பிட்ருப்பாங்க, உடனே போய் சாம்பார் சாதத்தை எந்த சாப்பாட்டை எதோட சாப்பிடணும்னு இல்லை, மிக்ஸ் அடித்து சாப்பிட்றது, அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய மைனஸே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு. மனசில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை யாராவது ஒருத்தர் அம்மா கிட்டேயோ இல்லை அப்பா கிட்டேயோ இல்லைன்னா பிடிச்ச நட்புக்கிட்டேயோ இல்லையா குருக்கிட்டேயோ அவங்கக்கிட்ட பேசுகிறது சிறப்பு ஏற்படுது. இல்லை அது வைக்க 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 ஸ்கின் அலர்ஜி ஏற்படுத்தி கொடுத்துரும். Skin allergy, most of the skin allergy வந்து பார்த்திங்கன்னா காமத்தினால இருக்கும் இல்லையா, மனதோட உச்சக்கட்ட வெக்ஸு ஸ்ட்ரெஸ்னஸில் தான் வரும். இந்த ரெண்டு விஷயத்தை தவிர்த்துட்டாங்கன்னா சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பிள்ளைகள் வழியில் அனுகூலம் நிறைஞ்சதாக இருக்குது. பிள்ளைகளோட நட்பு சார்ந்த விஷயத்த கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களை ஃபேஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதை பேரண்ட்ஸ் வந்து ஃப்ரெண்ட்லியாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போகிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும்.